ராசி என்பர்களே, மிகவும் கவனமாக இருங்கள். எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், என்ன பிரச்சனையை எதிர்நோக்கப் போகின்றீர்கள்? சனி பெயர்ச்சி பலன் 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 இருந்து 2027 வரைக்கும் நீங்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கான பரிகாரம் சொல்லுவேன். அதன் பிறகு எண் வரைக்கும் முடிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விளங்கும். முழுமையாக பார்ப்பதன் மூலம் திரும்பி முறுக்கா விளங்காட்டி பாருங்கள். முழுமை மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள். ஒரு 10-15 பேராதும் பிரயோசனப்படட்டும். கொமான்ல எழுதி ஜாதகம் சம்பந்தமாக கேட்கலாம், பரிகாரம் சம்பந்தமாக கேட்கலாம். ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு கிடைக்கும். முழுமையாக வடிவா விரிவாக கேட்கணும். வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். சரி வாருங்கள். இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனல் ஜாதகம் சம்பந்தம் அனைத்தும் அறிந்து கொள்ளலாம். உங்களின் தோஷங்கள், தோஷம் நீங்கள் தோஷம் என்று நினைச்சு கொண்டு போய் லக்னத்தில் இருந்தால் அது தோஷம் இல்லாமல் கூட இருக்கலாம். என்றால் சில இடங்களில் சில கிரகத்துடன் இந்த தோஷம் இல்லை. மற்றும் கிரகம் இல்லாத வீடு, 2 கிரகம் 3 கிரகம் இருக்கிற வீடு எல்லாம் நீசக்கிரகம் நீசபங்க ராஜயோகம் ஏற்படுவதை தவிர சில பேருக்கு நீசபங்க ராஜயோகம் ஏற்படாது என்பது சம்பந்தம் எல்லாமே இந்த பிளேலிஸ்டில் இருக்கின்றது. பயிற்சி வகுப்புகளும் நான் போட்டிருக்கின்றேன், நீங்கள் பாருங்கள். இது Vasiragi Astrology. இதில் புத்தாண்டு பலன்களில் இருந்து எல்லாமே நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ராசி நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். அதில் புறப்படுந்து இறப்பு கிடையாது. திசை திசை யோக திசையா யோகம் இல்லாத திசையா உங்களுக்குன்றதை அறிந்து கொள்ளுங்கள் பார்த்து. மற்றும் திசை இருக்கும் வீட்டதிபதி எங்கே இருந்தால் யோகம் என்பதை எல்லாம் பற்றி இந்த மற்ற சின்ன வசிரஜி கைரேகம் ஜோதிடம் சேனலில் போட்டுக்கலாம். அந்த கைரேக சம்பந்தம் சொல்கிறேன்னா அதுலேயும் போய் பார்க்கலாம். அதில் 6 வருட பலனும் போட்டிருக்கிறேன். சரி, நீங்கள் தொடர்ந்து வேற பார்க்கலாம் பாருங்கள். சனி பெயர்ச்சி பலன் ஏற்கனவே 6 6 ராசிக்கு நான் போட்டிருக்கிறேன். குரு பெயர்ச்சி பலன் போட்டிருக்கிறேன் என்ற இந்த Vasiragi Astrology யூடியூப் சேனலில். சரி, பார்ப்போம் வாங்க. சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பயிற்சியானது சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கண்டகச்சனியாக வரப்போகின்றார். சிம்மராசிக்காரர்களுக்கு இதனால் இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 2027 வரைக்கும் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படலாம். தொழிலில் தடைகள் வரலாம். தொழிலில் அழுத்தங்கள், வேலை அழுத்தம், வேலை சுமை அதிகரிக்கும். வேண்டாத விதண்டாவதத்துக்கு செல்லாங்கள். உங்கள் வாயை உங்களுக்கு எதிராக மாறிவிடும். சிம்மராசி என்பர்களே, நிதானத்துடன் செயற்படுங்கள். கதைக்கும் போது யோசித்து கதையுங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களின் போது கவனம் தேவை. பேச்சில் கவனம் தேவை. மற்றவருடன் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சிம்மராசி என்பர்களே. இல்லையோடில் பெரிய பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். எச்சரிக்கையாக இருங்கள். தொழில் செய்யும் இடத்தில் கவனம், மிக மிக கவனமாக இருங்கள். தொழில் செய்யும் இடத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானமாக செயல்படுவது நல்லது.
கல்வி கற்கும் மாணவர்கள் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து அதிகமாக கவனம் செலுத்துங்கள் சிம்மராசி என்பவர்களே. ஆராய்ச்சி படிப்பில் ஈடுபட்டிருப்பவர்கள் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திக்க நேரிடும். கல்வி கற்கும் மாணவர்கள் விடாமுயற்சியுடன் கல்வி கேளுங்கள். எல்லாவற்றில் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். கல்வியில் மிகவும் கவனம், போக்குவரத்தில் மிகவும் கவனம், சகல விதத்திலும் சிம்மராசி என்பவர்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். நிம்மதியின்மை ஏற்படும், மன அழுத்தம் ஏற்பட போகின்றது, வருத்தங்களை எதிர்நோக்கப் போகின்றது சிம்மராசி என்பவர்களே. சமூக உறவுகள் மற்றும் நிதி நிலைமைகள் பாதிக்கப்படலாம். பண வரவு தாமதமாகலாம். சிறந்த தொழில் வாய்ப்புகள் கிடைக்காமல் போகலாம். திருமணத்திற்காக முயற்சி செய்யும் சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து செல்வது அவசியம். மனதளவில் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. பணம் கொடுக்கல் வாங்கலில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. எல்லாவற்றிலும் ஏமாந்து விடுவீர்கள். பணம் வாங்கியவரும் தரமாட்டார்கள். நீங்கள் பணம் வாங்கினாலும் கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் சிம்மராசி என்பவர்களே. ஆகவே வெளிநாடு செல்வதற்கு இது சரியான நேரம் இல்லை. சிம்மராசி என்பவர்களே, மிக மிக கவனமாக இருங்கள், விலகி இருங்கள். வரும் பிரச்சனையிலிருந்து விட்டு கொடுத்து செல்லுங்கள். நிதானத்துடன் செயற்படுங்கள். கவனமாக யோசித்து நிதானித்து கதையுங்கள். கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் நிதானத்துடன் தொழில் செய்யும் இடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி கவனமாக இருங்கள். சேமிக்க முயற்சி செய்யுங்கள். இல்லையெனில் உங்களுக்கு வருத்தம், நோய் வாய்ப்படும் போது பிரச்சனையாகும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ள முயற்சி செய்யுங்கள். கடவுளை தஞ்சமடையுங்கள். உங்கள் பிரச்சனைக்கு பரிகாரம் நீங்கள் சனி பெயர்ச்சி தான் உங்களுக்கு இப்ப பிரச்சனை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இது பொது பலன். ஜாதகத்தை பொறுத்து உங்கள் பலன் மாறுபடும். ஜாதகத்தில் இருக்கும் திசை யோகமா இருந்து திசை இருக்கும் வீட்டதிபதியும் யோகமா இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. இது சம்பந்தம் அறிஞ்ச நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் என்ற பிளேலிஸ்ட் இருக்கு பாருங்கோ. அதை பார்த்துட்டு அதுல சொன்னதை விட வேற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா அதாவது திசை இருக்கும் வீட்டதிபதி எங்க இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த மற்ற சேனலான வசிரஜி கைரேஞ்சோதரன் சேனல். ஆனா இதுல இருக்கிறதா அதுல இருக்காது. ஆகவே இதையும் பார்த்தா அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக புரியும். உங்களோட நட்சத்திரத்தை பற்றியும் புரிஞ்சு கொள்வீர். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை இருக்கும் வீட்டதிபதி எங்க இருக்கணும், நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள், பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து எல்லாம் இருக்கின்றது. இந்த பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஜாதகம் சார்ந்த அனைத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பிளேலிஸ்ட்ல இருக்கு. இந்த Vasiragi Astrology இந்த வீடியோக்களே கீழே இருக்கிற சோப்புக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சிலருக்கு தெரியாத சொல்லுவேன். Subscribe பட்டன் Click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் உங்களோட Click பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள், வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். சிம்மராசி என்பர்களே, ஆகவே மிகவும் கவனமாக இருங்கள். உங்களுக்கான பரிகாரம் வந்து கல்வி கற்க விருப்பம் இருந்தும் கல்வி கற்க முடியாமல் இருக்கிற மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த அது கல்வி கற்க வெள்ள ஆடையாயும் வாங்கி கொடுக்கலாம்.
இல்லையா? அது அங்கே ஸ்கூல்லேயே கொடுப்பினம் தானே இலவசமாக. ஆகவே அவர்களுக்கு சப்பாத்து வாங்கி கொடுக்கலாம். எல்லாவற்றில் கல்வி கேட்கிற உபகரணங்கள் உங்களால் முடிஞ்சால் கொப்பி வெண்ணெய் வெத்தல் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் முடியாது உங்களால் வழி இல்லை என்றால் அவர்களுக்கு கல்வி கற்பிக்கலாம். ஏதோ அவர்களால் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். இல்லைன்ட்டு ஊனமுட்டோர் முதியோர் அவர்களுக்கும் உதவி செய்யலாம். அடுத்தது காகம் உயிரினங்களுக்கு உங்களால் முடிந்த தானியங்களை போடுங்கள், உணவு வையுங்கள், நல்லது. கோயிலுக்கு செல்லுங்கள். சிவன் அல்லது பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை கட்டி போட்டால் கவலை நீங்கும். வெற்றிலை மாலை கட்டி போட்டீங்களா வெற்றி கிடைக்கும். செவரத்தம்பூ மாலை கட்டி போட்டீங்கன்னா செல்வம் வரும்.